என்னம்மா காலையிலேயே நேரத்தில் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லி சொன்னேன், குளிச்சு குளிச்சு தடாபடான்னு பயணமான இப்போ நம்ம கம்முன்னு உட்காந்துருக்கு கிடக்குறேன்.
நான் உட்காந்து உங்களுக்கு என்ன?
எனக்கு ஏதோ நான் ஒரு டீக்கு ரெண்டு டீ போட்டு சொல்லி குடிச்சுக்குவேன், அவ்வளோதான், வேறு என்ன.
டீ குடிக்கிறது யார் பேசுகிறாங்க?
நீ அப்புறம் சுகரும்ப அதும்ப இதும்ப இது அது வேண்டாத பேசுவேன், அதனால.
அளவாக தான் குடிக்கணும்.
ஆ சரி, அளவாக தான் சாப்பிடணும்ப.
ஆமாம், அளவாக தான் சாப்பிடணும் வயசான காலத்தில்.
ஆ சரி சரி.
சரிங்க.
ஆ ஏன் போகலையா?
இல்லைப்பா, இப்போது ஒரு ஃபோன் வந்தது.
ஆ ஃபோன் வந்துருச்சா?
ம்.
என்னம்மா?
ஃபோன் வந்தது எங்கள் சொந்தத்தில்.
ம்.
எப்படின்னா, என்ன சொல்கிறது, நான் எனக்கு இப்படியெல்லாமா இருக்குது அப்படின்னு.
ம்.
இப்போ பையனும் பிள்ளையுமே ஐடியில் வேலையில் இருக்காங்க பெங்களூரில்.
ஆ சரி. ஆ
பொண்ணு லீவில் வந்தாங்கள்ல போன மாதம் வந்தாங்கள்ல, அப்போது இருந்து கொஞ்சம் பிரச்சனையாகி இப்போ தான் வெளியே வந்திருக்குது.
ஆமாம் ஆமாம். பிரச்சனையாக இப்போ வெளியே வந்துருச்சா?
அப்போ ஆமாம், எப்படி சொல்கிறதுனா, அந்த மாப்பிள்ளைக்கு உறவுக்கார அம்மா.
அதான் வெளியே வந்துருமே இப்படி இருந்தாலும். ஆ ஆ ஆ சரி.
அவ எப்படி சொல்கிறதுனா, அந்த பொண்ணு வந்திருக்குல்ல, ஏதாவது சொல்லிகிட்டே இருக்குமாமா.
ஆமாம். ஆ
இந்த தடவை கரெக்டாக அந்த பொண்ணு அப்போ போய் இருக்கிறப்ப வர்றது தான், இருந்தாலும் இந்த பொண்ணு மாப்பிள்ளைய பார்க்கலான்னு தான் வர்றது.
இருக்கிறப்ப வந்துடுச்சு. ஆ ஆ ஆ
வந்ததுன்னா வாயை வச்சுட்டு கம்முன்னு போகிறதில்ல.
ஆ
அங்கே மொய் எத்தனை வச்சீங்கோ, இங்கே மொய் எத்தனை வச்சீங்க, இதெல்லாம் கேட்கு.
ம் ஆ
அது கேட்டாலும் கூட பரவாயில்ல, சரின்ட்டு விட்டுறலாம்.
சரி. ம்
அப்புறம் இந்த பொண்ணுக்கிட்ட, நீ இத்தனை நகையெல்லாம் இருக்குது, நீ ஏன் போட்டு இந்த சிம்பிளாக இத்தனோடு கண்ணுக்கு தெரியாத அளவு போட்டு வர்ற அப்படிங்கிறது.
ஆ ஆ சரி.
அப்புறம் அப்படின்னு சொல்லியிருக்குது.
ஆ
எனக்கு பிடிச்ச மாதிரி வர்றேங்கம்மா அப்படின்ட்டு சொல்லிட்டு ஒன்றுமே சொல்ல, சரிங்க சரிங்கன்னு பல தடவையும் இந்த அம்மா சொல்லியிருக்குது.
ம் ம்
அம்மா ஏதோ ஒன்று பிரச்சனையை சொல்லிகிட்டு இருந்திருக்குது.
ம் ம்
அப்புறம் இந்த தடவை கொஞ்சம் ஓவராக சொல்லியிருக்குது.
ஆ ஏன் சுடிதார் போட்டு வர வேண்டாம், சேலை கட்டிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்கு.
பட்டு சேலை தான் கட்டிட்டு வரணுமாம்மா.
பட்டு சேலை தான் கட்டிட்டு வரணும்.
நம்ம வரும்போதெல்லாம் பட்டு இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்கு இவங்க வேலையில் இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
இங்கே வீட்டுக்கு வரும்போதெல்லாம் பட்டு சேலை கட்டிட்டு வந்தால் தான் எங்களுக்கு மதிப்பாக இருக்குது.
ஆட மக்கள். ஆ கழுத்து நிறைய, கழுத்தே தெரியக்கூடாது, தெரியாத அளவுக்கு போட்டு வரணும்.
நகை நட்டு கழுத்து நிறையா போட்டு வரணுமாம்மா. கழுத்து அந்த அளவுக்கு போட்டு வரணும்.
ஆ கையில்
கையில் கண்ணாடி வளையல் கலகலன்னு இருக்கணுமாமா.
கலன்னு எவனும் வெட்டிட்டு போகாமல் இருக்கிறதுக்கு.
சுமார் ஒரு டஜன் வளையலாவது போட்டிருக்கணுமாமா ஒவ்வொரு கைக்கு.
சரி.
அப்புறம் அது போக கனகாம்பர பூ தலை நிறைய வச்சுருக்கணுமாமா.
ஆ தலை நிறைய வைக்கணும். சரி, நல்லா.
ஜடை பெருசாக தொங்க விட்ருக்கணுமாமா.
ஆ இந்த காலத்து பிள்ளைங்க சும்மா இருப்பாளுங்களா? சிறுன்னு ஏறி இருக்கும் கோவம்.
கனகாம்பர பூ வச்சு.
ஆ ஆ
அப்புறம் நெத்தியில் கருப்பு பொட்டு வைக்கக்கூடாது, நல்லா சிகப்பு பொட்டு பெருசாக வச்சுருக்கணுமாமா.
ஆ ஆ சரி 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 சரி.
இந்த மாதிரி எல்லாம் வரணும் இங்கே வந்தால்.
இப்போ எப்படி?
இந்த சுடிதார் போட்டு இந்த மாதிரியெல்லாம், சுடிதார் கூட இல்லை, அது என்னமோ லெகின்ஸு அது இது எல்லாம் போட்டு என்னென்னமோ வர்றீங்க.
ஆ ஆ
அந்த மாதிரியெல்லாம் வரக்கூடாது.
ஆ.
இந்த மாதிரியெல்லாம் வர்றதுக்கு எங்களுக்கு பிடிக்கல.
ம்.
நீ அந்த மாதிரி வரணும்.
ம்.
அதுபோக நீ வந்து இப்போ வந்து 3 மாதம் 4 மாதத்துக்கு ஒருக்கா உங்கள் அம்மா ஊரில் போய் ஒரு 10 நாளெல்லாம் இருந்துக்கிறேன், ஒரு மாதமெல்லாம் இருந்துக்கிறேன்.
ம். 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 இங்கே வந்தால் 2 நாள் இருந்துட்டு ஓடிடுற.
இங்கே வந்தால் 2 நாள் இருந்துட்டு ஓடுறேன்.
ஆ.
ஆனால் வந்து உங்கள் அம்மா அப்பாவை பார்க்கணுன்னா மாப்பிள்ளையோடு போய் ஒரு வருஷத்தில் ஒரு டைம் ஒரு நாள் 2 நாள் இருந்துட்டு வர்றது நியாயம்.
ம். ஆ. ஆ. ஆ.
நீ 3 மாதத்துக்கு 4 மாதத்துக்கெல்லாம் ஒரு தடவை போகக்கூடாது.
போ. ம்.
இந்த மாதிரி தான் போகணும்,
ஆ. எப்படி சுற்றுன்னு ஏற்றி விட்டுருச்சு. ஆ. 2 பேருக்கு பிரச்சனை வர்றதுக்கு.
இந்த மாதிரி தான் போகணும் அப்படின்னு.
ஆ.
இப்போ மாப்பிள்ளை அங்கே வேலையில் இருக்கார்.
ஆ.
இப்போ வந்து இவங்களுக்கு லீவாக இருக்குது.
ஆ.
குழந்தைகள் கூப்பிட்டு இங்கே வரலான்னு வந்திருக்காங்க. இது 4-5 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி.
ஆ. ஆ.
இப்போ கல்யாணம் ஆகி 4-5 வருஷமாகி இந்த மாதிரி சொன்னால் எந்த பொண்ணு ஏற்றுக்குவா?
சும்மா இருக்குமா? ஆ. ஆ, ஏற்றுக்க மாட்டேன். பிடிச்சிட்டாளா?
இந்த காலத்தில் பொண்ணு கிடைக்கிறதே கஷ்டம்.
ஆ.
அது போய் இந்த மாதிரியெல்லாம் சொன்னால் உங்கள் அப்பன் வீட்டுக்கு போகக்கூடாது, போனால் அப்போவே வந்துடணும் திரும்பி, அது நீ மட்டும் போகக்கூடாது மாப்பிள்ளையோடு தான் போகணும் அப்படின்னா கேட்பாங்களா?
ஆ. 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 சரி சரி. கேட்க மாட்டாங்க. என்னதான் ஆச்சு கடைசியில்?
அது போக ஃபோன் பண்ணுறியா, எதுக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணுவேன்?
இப்போ சண்டை பெருசாயிடுச்சு. ஆ.
அந்த மாதிரி தினமும் கூப்பிட்டெல்லாம் உங்கள் அப்பா அம்மாவுக்கு பேசாத, ஏதோ வாரத்தில் ஒருக்கா கூப்பிட்டு பேசு.
ஆ. சரி. ஆ.
இதெல்லாம் சொன்ன எந்த பொருளை கேட்பாங்க?
கேட்க மாட்டா.
ஜோலி இருந்தால் பேசணும்.
ம்.
அதிகமாக வச்சுட்டா அவங்க வந்து இங்கேயே தங்கிக்குவாங்க.
ம். ம்.
அடிக்கடி அவங்க வருவாங்க, ஏதோ இல்லைனாலும் கேட்பாங்க.
ம்.
அந்த மாதிரியெல்லாம் நீ வச்சுக்காத, உங்கள்கிட்ட சௌரியம் இருக்குதா, அதனால் எல்லாம் வரப்போவாங்க, இந்த மாதிரியெல்லாம் கேட்பாங்க.
ஆ. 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 ஆ.
நீ அது அனுசரணையெல்லாம் பண்ணாத இந்த மாதிரி
ஆ. ஆ. அப்படின்னு சொல்லிடுச்சு. இப்போ என்னதான் ஆச்சு இப்போ கடைசியில்?
அப்படின்னு. அதுதான் வந்து இப்போது கரெக்டாக வந்து சிகப்பு பொட்டு தான் வைக்கணும், கருப்பு பொட்டு ஏன் வச்சுருக்கிறேன்னு இப்போது பிரச்சனையாகி அவங்க மாமியா மாப்பிள்ளையோட அம்மா சொல்லி, இந்த பிள்ளை இப்படியெல்லாம் செய்யுதல்ல, நீங்கள் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு.
ம். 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 ஆ. ம். ம். ஐயோ! சரி. ம்.
அப்புறம் நான் இனி சொல்லத்தான் முடியும்.
ம்.
ஒரு இப்போல்லாம் சொல்கிறதா இருந்தாலும் இப்போல்லாம் பிள்ளைங்கிட்ட சொல்ல முடியுமா இந்த மாதிரியெல்லாம் அப்படின்னு சொன்னால் கேட்பாங்களா?
ம்.
அப்படின்னு நம்மெல்லாம் சொல்லக்கூடாது, வயசான காலத்தில் நம்ம பேசாமல் இருந்துக்கோணும் அப்படின்னு அவங்க மாமியார் சொல்லுது.
ம். ம்.
இருந்தாலும் இதெல்லாம் நியாயம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்குது.
ம். ம்.
அப்புறம் இப்படி சொன்ன அம்மாளுக்கு இப்போ என்ன வந்திருக்குதுன்னா, இப்போ வந்து போன மாதம் சொன்னது.
ம்.
அப்புறம் இவங்க வீட்டில் கல்யாணமாகி ஒரு மாதம்தான் ஆச்சு,
சரி.
புது பொண்ணு மாப்பிள்ளை.
ஆ.
அவங்க வீட்டில் மருமக வந்து சரியான அடாவடித்தனமாமா.
ஆ. தாளிக்கிறா. கடுகு இல்லாமல் தாளிக்கிறா வீட்டில் மருமக.
ஆமாம், புது பொண்ணு வந்து இந்த அம்மாவை இப்போ இந்த கருப்பு பொட்டெல்லாம் வைக்க வேண்டாம், கனகாம்பரம் பூ வச்சுட்டு வான்னு சொன்னான்ல, அந்த அம்மாவை பிடிச்சி வாங்கு வாங்குன்னு வாங்குதாம்மா.
ஆ. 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 வாங்குது கனகாம்பரம் பூ கட்டி அவங்க மாமியாருக்கே வைக்கிது இப்போ.
இப்போ ஐயோ இந்த பொண்ணெல்லாம் பரவாயில்ல, நம்ம கட்டிட்டு வந்திருக்குது ரொம்பவுமே வாய் சரியான வாயாக இருக்குது, நம்மளால பேசவே முடியாது, கம்முன்னு அடங்கி உடங்கி உட்காந்துருக்குதாம்மா.
ம். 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 ம்.
தேவையா இது?
தேவையாது.
தேவையா?
அடுத்தவங்களுக்கு
அடுத்தவங்களை எதுக்கு சொல்லணும்? கம்முன்னு இருக்கணும் மாதிரி. இந்த காலத்தில் என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க பிள்ளைங்க. நம்ம ஏன் அப்படின்னு இல்லாமல் சும்மா இருக்க முடியாமல் அப்பப்போ போய் நோண்டி விட்டுறது.
நேரம் சோறு அடிக்குது, சாப்பிட்டு போட்டு சும்மா இருக்கணும். இருக்க முடியலையா நம்மளாக பாடுபட்டு சாப்பிட்டு நோண்டி விட்டுறது.
மாமியா மருமகளுக்கு பிரச்சனை வரட்டும் அப்படின்னு இப்படியெல்லாம் சொல்லி குடும்பத்தில் சிக்கல் பண்ணி விட்டுக்கிட்டு இருந்து அவங்க வீட்டில் இப்போ பெரிய பிரச்சனையாக வர ஒரு மாதத்துலையே வந்து அந்த புள்ள பண்ணுற அலும்புக்கெல்லாம் ஒரு என்னன்னே தெரியாது.
ஆ. இப்போ ஆ ஆ
இப்போ சமைக்கிறதும் இல்லை.
அந்த அளவுக்கு நடந்து.
அந்த புதுசாக வந்த பிள்ளையெல்லாம் அப்பப்போ ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிடு, சோறு மாக்கிறதுல ஒன்றும் இல்லை.
ஆ ஆ.
இதெல்லாம் எவ்வளவோ பரவாயில்ல.